ஒரு சிறுவனுக்கு அதிகமாக கோபம் வந்து கொண்டே இருந்தது. அதை கவனித்துக் கொண்டிருந்த அவன் அப்பா ஒரு நாள் அவனிடம் ஒரு சுத்தியல் நிறைய ஆணிகளையும் கொடுத்தார். இனி உனக்கு கோபம் வரும் போதெல்லாம் பின் சுவற்றில் ஆணி அடிக்குமாறு கூறினார். முதல் நாள் 10 ஆணி, மறுநாள் 7, பின்பு 5, 2 என படிப்படியாக ஆணி அடிக்க கோபம் குறைந்தது. ஒரு நாள் ஒரே ஒரு ஆணி அடித்தான். மொத்தமாக 45 ஆணிகள் அடித்துள்ளேன், இனி எனக்கு கோபம் வராது என அவன் அப்பாவிடம் கூறினான். அவன் அப்பா அவனிடம் இனிமேல் கோபம் வராத நாளில் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கிவிடு என்றார். 45 நாட்களில் அடித்த ஆணிகள் பிடுங்கிவிட்டேன் என்று அவன் பெருமையுடன் அப்பாவை அழைத்து கட்டினான். உடனே அவன் அப்பா சொன்னார், ஆணிகளை பிடுங்கி விட்டாய், ஆனால் சுவற்றில் உள்ள ஓட்டைகளை என்ன செய்வாய்? உன் கோபம் இதுபோல பலரை காயப்படுத்தி இருக்கும் அல்லவா என்று அவன் அப்பா கேட்க, அந்த சிறுவன் தலை குனிந்து, என்ன மன்னிச்சிருங்கப்பா, இனி நான் கோபப்பட மாட்டேன் என்றான். அதற்கு அவன் அப்பா, உன் கோபத்துல நியாயம் இருக்கணும், எல்லாத்துக்கும் கோபப்பட்டா எதுவும் நிலைக்காது என்றார்.